எனது அருமை தாய் தந்தையும் என் உள்ளம் கணிந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு இன்ற மாதம் சரிங்களா இன்றைய தேர்தல் என்ன பார்க்க போறோம் சரிங்களா ஆவணி மாதத்துக்குரிய ஒரு சிறப்பான தருணங்கள் நிகழ்ச்சிகள் என்னென்ன இருக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றதான் இந்த வாட்டி நம்ம பார்க்க போறோம் இந்த மாதம் சரிங்களா இதில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம் ஸோ இந்த ஆவணி மாதம் எல்லாருக்கும் மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படி என்னென்ன அமைப்பை யாருக்கெல்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்த்துருவோம் முதல்ல ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துடைய சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் ஆவணி மாதத்தை பார்த்தீங்கன்னா சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சிம்மம் சரிங்களா சிம்ம ராசியில் சூரிய பகவான் அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட ஆ ராசியிலே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்து எல்லா வேலையும் திடமான விஷயங்களை செஞ்சு கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் இதெல்லாம் சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க இந்த மதத்திலாம் பார்த்தீங்கன்னா நமது மகாவிஷ்ணு அவர் என்ன பண்ணுறாரு இந்த உலகத்தையே அளக்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டியான குட்டை வடிவ பயனாக இருந்து இந்த உலகத்தையே தன் காலடியில் அளக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா திருவோணம் நட்சத்திரம் ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது சரிங்களா அந்த அந்த தினத்தில் தான் வந்து அவர் பிறந்திருந்தார் அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சிவபெருமானுக்கும் உரிய மிக சிறப்பான ஒரு மாதம்னு அப்படின்னு சொல்லலாம் அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில் ஆவணி மாதத்தில் அஷ்டமி தான் பிறந்திருக்கு இருக்கிறாரு ஸோ அத்தனை குறை சிறப்புகளும் இருக்கு சரி இவங்களுக்கெல்லாம் இருக்கு அப்போ விநாயகர் விட்டுருவோமா நம்ம விநாயகருக்கு சங்கடா சதுர்த்தி மகா சங்கடா சதுர்த்தி இந்த வருடத்தில் கடந்த ஒரு வருடமா சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க முடியலை அப்படின்னு சில நாள் இருப்பாங்க தொடர்ந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க சில டைம் பண்ண முடியாமல் போயிருக்கும் அவங்க எல்லாமே அந்த டைமில் விட்டுருந்தாலும் இந்த மகா சங்கட சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படின்னும் சொல்லுவோம் அது பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் நம்மளுக்கு வரப்போகுது சரிங்களா அதில் நம்ம ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில் ஸோ அந்த தேதி வரக்கூடிய சதுர்த்தி விரதம் சரிங்களா மகா சங்கட சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம் ஸோ விநாயகர் கடவுள் விநாயகினை வழிபட்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு அருள்வாக்கு அப்படின்னு சொல்லலாம் சிறப்பான ஆவணி மாதம் நமக்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கப் போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம தனித்தனியா பார்த்துருவோம் சிறப்பா இருக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாரெல்லாம் எடுத்துக்கணும் யாருக்கெல்லாம் தனவருவங்கள் அதிகமாக இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவா பார்க்க போறோம் வணக்கம் கண்ணிராசி அன்பர்களே கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் சரிங்களா சிம்ம மாதம் ஆவணி மாதம் கண்ணீராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட சாதக பாதக பலன்களை தரப்போகுது அப்படின்றத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போறோம் கண்ணீராசி அன்பர்கள் எப்பவுமே பாத்தீங்கன்னா பொதுவாகவே அவங்களுக்கு பல திறமைகளை தன்னூல் வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் கண்ணிராசி அன்பர்கள் சொல்லலாம் இவங்ககிட்ட எந்த ஒரு வேலையை கொடுத்தீங்கனாலும் அதை ரொம்ப ஈஸியா முடிச்சிருவாங்க அதுக்கான அறிவுகள் அவங்க பிறக்க போதே அவருக்குள்ள இருக்கும் சொல்லலாம் அவர்கள் பல திறமைகள் தன்னுடன் ஒழித்து வைத்திருக்கக்கூடியவர்களாகவும் ரகசியம் காப்பாற்றக்கூடியவர்கள் நம்ம கண்ணிராசி அன்பர்கள் சொல்லலாம் இத்தனைய சிறப்புமிக்க கன்னிராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எத்தகைய சிறப்பை தரப்பொழுது எத்தகைய பாதகமான சூழ்நிலைகள் தரப்பொழுது அப்படின்ற பார்ப்போம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கன்னி ராசியின் அதிபதியான புத பகவான் சரிங்களா கடகத்தில் சஞ்சரிக்கிறார் ஸோ கடகத்தில் சுக்கரனோட இருக்கிறார் சுக்கரனோட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் தொழில் மூலமாக சரிங்களா தொழில் துறையின் மூலமாக கன்னிராசி அன்பர்கள் பலவிதமான லாபங்களை போனஸ்னு சொல்லுவாங்க ப்ராஃபிட்னு சொல்லுவாங்க இது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்லாம் மனதுக்கு பிடித்த ஒரு படிப்பு சரிங்களா நம்ம மனசை இஷ்டப்பட்டு இந்த துறை தான் எடுக்கணும் அப்படின்னு இருப்போம் அந்த விதமான ஒரு துறை கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நம்ம கன்னிராசி நண்பர்களுக்கு மிக சிறப்பானது ஒரு அமைப்பை ஏற்படுத்தும்னு சொல்லலாம் அடுத்து இவரோட முயற்சிகள் சரிங்களா புதிய முயற்சிகளை இவங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லது புதிய முயற்சிகள் மூலமாக தீராத பிரச்சனைகளை அனுபவிக்க கூடியவர்கள் இந்த ஆவணி மாதத்தில் அதற்கு உண்டானவர்கள் கண்ணிராசி அன்பர்கள் புதிய முயற்சிகளை அறவே தவிர்த்திடணும் இல்லைன்னா அந்த புதிய முயற்சிகளாலேயே இவங்களுக்கு புதிய பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிச்சிடும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துகள் எதுவும் போட வேண்டாம் சரிங்களா சட்ட சிக்கல்களுக்கு எதுவும் உள்ள ஆட்கொள்ள வேண்டாம் இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ராசி அன்பர்களுக்கு சில பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் சரி இவங்களோட தாயாருக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தாயார் வீடு வண்டி வாகனம் சார்ந்த ஒரு வித அழுத்தம் இருக்கும் சரிங்களா வண்டி நல்லா இருக்கும் பட் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இரிட்டேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் தாயாருக்கு உடல்நிலை சம்மந்தப்பட்ட சிறிய உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது இதை எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா வீட்டில் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு எதா இருந்துச்சுன்னா அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் நீங்கள் செய்யறது மூலமாக அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாம் உங்களோட வண்டி வாகனம் இருந்தால் அதற்கு நீங்கள் ஆயில் மாற்றுங்க ஆயில் மாற்றும் போது சில பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகும் அப்படின்ற விஷயத்தையும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா சரி உங்களோட குழந்தைகள் சம்பந்தமாக சொன்னீங்கன்னா குழந்தைகள் குழந்தைகள் வரம் வேண்டி காத்திருப்போருக்கு மருத்துவ உதவியின் மூலம் குழந்தை பிறப்பு ஏற்படுதுவான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம தெரிவிச்சுக்கலாம் சில குழந்தைகள் வீட்டில் குழந்தைகள் இருக்கணும் பற்றி அவங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்குது அதனால் குழந்தைகளுக்கு சிறிய உடல் உபாதைகள் ஏற்படும் பொழுது அதை கவனத்தில் கொள்ளுங்கள் சரிங்களா அடுத்தது உங்களோட கணவன் லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா லைஃப் பார்ட்னர் கூட ஒரு சிறிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாக்குவாதம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர் இருந்தாலும் சரி உங்கள் லைஃப் பார்ட்னர் இருந்தாலும் சரி அவங்க கூட உங்களோட வாடிக்கையாளர்கள் நீங்கள் எதாவது பிஸ்னஸ் பண்ணுவோம் உங்களோட கிளைண்ட்ஸ் இருக்காங்க பாருங்கள் ஸோ அவங்க கூட பார்த்தீங்கன்னா சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக கஷ்டமாக இருக்குது அதனால் எல்லாத்துக்குமே நீங்கள் கரெக்டாக கணக்கு பார்த்து சில விஷயங்கள் பண்ண வேண்டாம் சில விஷயங்களில் ரொம்ப கரெக்டாக பண்ணணும்னு நினைப்போம் அது இல்லாமல் சில அட்ஜஸ்ட்மெண்ட்டோட விட்டு விட்டு கொடுத்து போகும்பொழுது அது உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபாதர் சரிங்களா அப்பா அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமாகவே இருக்குது அப்பா பெரியப்பா சம்பந்தப்பட்ட சில வருமானங்கள் சில லாபங்கள் சில சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஆவணி மாதம் கன்னிராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எல்லா செட்டில்மெண்ட்டும் கரெக்டாக வந்து சேரும் அப்பா வழியில் ஏதாவது செட்டில்மெண்ட் வர வேண்டியதுன்னா அந்த செட்டில்மெண்ட்டும் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடணும்னு சொல்லலாம் அதற்கான ஒரு சிறப்பான ஒரு ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு லாபகரமான மாதம் எதுனா இந்த கன்னி மாதம் சரிங்களா கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சிம்ம மாதம் லாபகரமானதாக அமையும் அப்படின்னு சொல்லிக்கலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது இரண்டாம் தார திருமணம் சரிங்களா இரண்டாம் தார திருமணம் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு காத்து கொண்டிருக்கும் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இல்லை அப்படின்னே சொல்லலாம் இரண்டாம் தரமாக திருமணத்துக்காக காத்திருந்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் தழைத்து ஓங்கும் அப்படின்னு சொல்லலாம் சாதகமான மழைப்பொழிவு இருக்கும் சோ எதனால் இது சொல்றேன்னு பாத்தீங்கன்னா கண்ணீராசி சரிங்களா கண்ணீராசில இந்த நேரத்தில் ஆவணி மாதத்தில் சந்திர பகவான் சரிங்களா சந்திர பகவான் ரிஷபத்தில் உச்சத்தில் இருக்கிற இந்த காலகட்டம் விவசாயம் தலை தோங்கும் நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்ன பயிர் போடலாம்னு சொல்லிட்டு பார்த்து பயிர்களை முறையான வழியில் செய்யும்பொழுது பயன்படுத்தாதீங்க சரிங்களா செயற்கை உரங்களை அறவே தவிர்த்து இயற்கை உரங்களை பயன்படுத்தும் போது நல்ல ஒரு மகசூல் கிடைச்சு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் பல துறைகளில் சரிங்களா நீங்க ஜொல் சம்பந்தப்பட்ட தங்க ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட உங்களோட பட்டு துணி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பார்த்துருக்கணும் எங்கேயாவது இங்கே திருவிழாக்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த நகைகள் துணிமணிகள் இது சம்பந்தமான சில விபத்துகள் சில தொலைந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆவணி மாதத்தில் ஏற்பட இருக்கிறது அதனால என்ன பண்ணலாம் இதை எப்படி நம்ம மாத்திக்கலாம் சுபமாக மாத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆவடி முதலில் யாருக்காவது சரிங்களா பெண்களுக்கு சிறு குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கு நீங்க ஒரு கொலுசு வாங்கி கொடுக்கறதாக இல்ல பட்டு ஆடைகள் தானமாக கொடுக்கறதாக இல்ல ஒரு அன்பளிப்பா கூட நீங்க கொடுக்கலாம் இது அன்பளிப்பா கொடுக்கும் பொழுது உங்களுக்கு இது பாசிட்டிவா மாறக்கூடிய ஒரு அமைப்பு இல்லைன்னா பாத்தீங்கன்னா எப்படி ஒரு சின்ன ஒரு கோல்டு தொலைதான வாய்ப்புகள் உண்டு கால்கள் இருக்க கொலுசு தொலைவதற்கான வாய்ப்புகள் உண்டு கால் கொலுசு பெண்களுக்கு அது தொலைவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு ஆண்களா இருந்தீங்கன்னா காலு சிறிய அடிப்படுவதற்கான வாய்ப்பு சிறிய காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு சரிங்களா இந்த அமைப்பு இருக்கிறதால நீங்க கொஞ்சம் பார்த்து இருக்கணும் வண்டி வாகனம் கொண்டு மிகவும் பாதுகாப்பான ஒரு அமைப்பை நீங்க ஏற்படுத்த ரொம்ப பாஸ்டா போகாதீங்க கொஞ்சம் ஸ்லோ மூவ்மெண்ட்ல போகும்போது உங்களுக்கு வண்டி வாகனங்கள் சில பிரச்சனைகள் தவிர்த்துக்கலாம் அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடா செயல்படணும்னு நினைக்காதீங்க ஒரு விஷயத்தை செய்ய போறோம் இதை போய் நீங்க சீக்கிரமா இன்னைக்கு போயிட்டு இருந்து முடிச்சுட்டு ஒரு பத்து பிளான் சரிங்களா பத்து ப்ராப்ளம் இருக்கு ஆறு பத்து ஒர்க் இருக்கு அதை இன்னைக்கு பிளான் பண்ணிட்டு நம்ம போயிருக்கும் போது பாத்தீங்கன்னா பத்து பிளானும் வந்து சொதப்பலாதான் முடியும் அதனால இன்னைக்கு ரெண்டு பிளான் ரெண்டு ஒர்க் மட்டும் இன்னைக்கு முடிச்சிடுவோம் நாளைக்கு ரெண்டு ஒர்க் முடிச்சிடுவோம் அப்படின்னு கொஞ்சம் பொறுமை காத்து சில விஷயங்கள் செய்ய பொழுது அது உங்களுக்கு வாழ்க்கையில் சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இன்னும் பிற சாதகமான பாதகமான சூழ்நிலைகளை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சமர்ப்பிக்கிறேன் நன்றி வணக்கம்